ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள். சங்கீதம் நூற்றி ஆறு இருபத்தி ரெண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நூற்றி ஆறாவது சங்கீதத்தில் அநேக விதமான காரியங்களை தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இஸ்ரவேல் மக்களை அவர் பாலும் தேனும் ஓடுகிற ஆசீர்வாதமான அற்புதமான அந்த தேசத்தை அவர்களுக்கு கொடுக்கும்படியாக அவர்களுடைய முன்னோர்களுக்கு தேவன் வாக்குத்தத்தம் செய்திருந்தார். அதை நிறைவேற்றும் பணியில் அவர் தன்னுடைய தாசனாகிய தன்னுடைய மகனாகிய மோசேயை அதற்காக அவர் தெரிந்து கொண்டார். மோசே, ஆரோன் இவர்களை கொண்டு அந்த தேசத்திற்கு நேராக அவர்களை நடத்தும்படியாக அந்த பயணத்தை ஆரம்பிக்கிறார். கடைசியாக யோசுவாவின் மூலமாக அந்த தேசத்தில் அநேக தேவ பிள்ளைகள் அடிகளை வைக்கும்படியாக, அதாவது தங்களுடைய தேசமாக அதை மாற்றிக்கொள்ளும்படியாக அதிலே அவர்கள் பிரவேசிக்கிறார்கள். ஆனால் மோசே, ஆரோன் இவர்களுடைய காலங்களில் இருந்த தேவ பிள்ளைகள், இஸ்ரவேல் மக்கள் அநேக விதத்தில் தேவனை பரீட்சை பார்த்தார்கள். தேவனுக்கு விரோதமான அநேக காரியங்களை செய்தார்கள். தேவனுக்கு இஷ்டமில்லாத காரியங்களை செய்தார்கள், முறுமுறுத்தார்கள். தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்ததுனால இங்கே பார்த்தோன்னா ஒரு குடும்பமே அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா பூமி பிளந்து அவர்களை விழுங்கி போட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்கள் அநேக இடங்களில் தேவனை பரீட்சை பார்த்தார்கள், அநேக இடங்களில் தேவனை அவர்கள் முறுமுறுத்தார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இது மாத்திரம் இல்லாமல் தேவன் செய்த எல்லா அற்புதங்களையும், தேவன் அவர்களை ரட்சித்த விதத்தையும் அவர்கள் மறந்து போய்விட்டார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் அநேக காரியங்களை அவர்களுக்கு செய்திருந்தார். மேக ஸ்தம்பங்கள் மூலமாய், அக்னி ஸ்தம்பங்கள் மூலமாய் எந்த விதமான அபாயங்கள் ஏற்படாமல் அவர் மாறாவின் நீரை மதுரமாக மாற்றி வனாந்தரத்தில் அவர்களுக்கு மன்னாவை கொடுத்து போஷித்த தேவனை அவர்கள் மறந்து கல்லும் மண்ணும் ஜீவன் இல்லாத சுவாசம் இல்லாத விக்கிரகங்களை தேடி ஓடினார்கள். அநேக நேரங்களில் விபச்சாரங்களை தேடி ஓடினார்கள். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர்கள் தேடி ஓடி தேவனை மிகவும் வேதனைப்படுத்துகின்ற விதத்தில் அவர்கள் அநேக காரியங்களை செய்தார்கள் என்று இந்த அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, இன்று நீங்களும் நானும் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒருவேளை இருப்போமானால் நம்மை நாமே தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆமாம் ஆண்டவரே, நான் கூட ஆண்டவரே இந்த இஸ்ரவேல் மக்களைப் போல ஆண்டவரே, நீர் எங்களுடைய இரட்சகர், நீர் எங்களுடைய தேவன், நீர் எங்களுடைய ப எங்களை படைத்தவர், நீர் எங்களை உருவாக்கினவர், நீர் எங்களை போஷிக்கிறவர், நீர் எங்களை நடத்துகிறவர், நீர் எங்களை சுகப்படுத்துகிறவர். ஆண்டவரே, இவைகளையெல்லாம் நாங்கள் மறந்துட்டு, இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தேவனை நாங்கள் மறந்துட்டு ஆண்டவரே உம்மை தேடாமல் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை நாடாமல் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்ஸ் ஆண்டவரை நாங்கள் இழந்து போயிருக்கிறோம் அப்பா. வேதத்தை தியானிக்காமல் ஆண்டவரே, ஜெபத்தில் உம்மோடு கூட நெருங்காமல் ஆண்டவரே, எங்களுடைய இரட்சகராகிய தேவனே உம்மை நாங்கள் மறந்து போய்விட்டோம் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை நாமே தாழ்த்தி ஜெபிப்போம். ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. ஆண்டவரே மீண்டும் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய சமூகத்தில் சேர எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இஸ்ரவேல் மக்களைப் போல ஆண்டவரே நாங்கள் உம்மை மறந்து போகாதபடிக்கு எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அனுதின காரியங்களில் ஆண்டவரை எப்பொழுதும் எங்களுடைய இரட்சகரை, எப்பொழுதும் எங்களுடைய மீட்பரை, எப்பொழுதும் எங்களுடைய நாயகனை, எப்பொழுதும் எங்களுடைய ராஜாதி ராஜாவை நாங்கள் நினைவு கூற உதவி செய்யுங்கப்பா. கஷ்டங்களில் மாத்திரம் அல்ல, எல்லா நிலைகளிலும் ஆண்டவரை உம்மை நினைவு கூர்ந்து உமக்கு மாத்திரமே கனத்தையும் ஆண்டவரே மரியாதையும் ஆண்டவரே புகழையும் செலுத்தும்படியாக எங்களை மாற்றிக்கொள்ளும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை நாமே தாழ்த்தி ஜெபிப்போம், ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்த அந்த வேத வசனத்தில் சொல்லப்படுகிறது போல ஆண்டவரே, இஸ்ரவேல் மக்கள் தங்களுடைய இரட்சகராகிய தேவனை அவர்கள் மறந்தார்கள் ஆண்டவரே. அப்படியாக இன்றைய நாட்கள் ஆண்டவரே நாங்கள் கூட ஆண்டவர் அநேக நேரங்களில் உலக காரியங்களை, உலக ஆண்டவரே பாரங்கள், கஷ்டங்கள், கவலைகள், சந்தோஷங்கள், இப்படிப்பட்ட நிலைகள் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உம்மை மறந்து போயிட்டோம். எங்களுடைய இரட்சகரை மறந்துட்டோம் ஆண்டவரே, எங்களுடைய மீட்பரை மறந்து போயிருக்கிறோம். உம்முடைய சமூகத்தை தேடாமல் போயிருக்கிறோம். வேதத்தை வாசிக்காமல் ஜெபிக்காமல் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். தேவா எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை மன்னிங்க, எங்களை மீட்டு ஆண்டவரை மீண்டும் உம்முடைய சமூகத்தில் கழுவி எங்களை நிறுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வருகின்ற நாட்கள் ஆண்டவரே எங்கள் இரட்சகராகிய தேவனை உம்மை நாங்கள் தேடி உம்மையே சார்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.